குக் வித் கோமாளி ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடித்து துன்புறுத்தியிருக்கிறாரு மாதம்பட்டி அப்படின்னு திருமண புகைப்படத்தை வெளியிட்டதன் பின்னணி என்ன அப்படின்றதையும் இப்போ ஜாய் கிறிஸ்டலா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது என்னென்னு வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாதம்பட்டி ரங்கராஜ் மீது அவருடைய இரண்டாவது மனைவி ஜாய் கிறிஸ்டலா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறது பூதாகரமாக மாறியிருக்குது. திருமணமானது அறிவித்த ஒரே மாதத்தில் இவர்களுக்குள் என்னதான் பிரச்சனைன்னு சந்தேகம் எழுந்திருக்கு. உண்மையிலேயே ஜாய் தன்னுடைய திருமண மற்றும் கர்ப்பத்தை பற்றி பொதுவெளியில் அறிவிப்பதற்கே தனிப்பட்ட காரணம் இருந்திருக்குது. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய தரப்பில் எந்த நியாயத்தையும் தெரிவிக்காமல் திடீரென ஜாயிடம் பேசுவது நிறுத்தியிருக்கிறார். மேலும் அவரை நேரில் சந்திக்க விடாமல் அவருடைய குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள் தடுத்திருக்கிறாங்க. அதையும் மீறி Joy Cooku with Comali shooting ஸ்பாட்டிற்கு நேரடியாக போயிருக்கிறாங்க. அங்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை இரண்டு முறை தாக்கியிருக்காராம். மேலும் கடைசியாக அவர் ஜாயிடம் பேசும்போது குழந்தை வேண்டாம், குழந்தையை கலைத்து விடு, நாம் இருவரும் ஒன்றாக இருப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார். மேலும் மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் நான் அவரை பிரிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாயிடம் பேசி பழகியிருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. புகார் கொடுத்த கையோடு விரைவில் மீடியாவை சந்தித்து என்ன நடந்தது என்பதை தெளிவாக சொல்ல இருக்கிறேன் அப்படின்னு ஜாய் கிறிஸ்டலா இப்போ தெரிவிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே ஷாக்காக இருக்குது. என்ன இது இப்படிலாம் கூட நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி எல்லோருமே கேட்டு வந்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் பிரபல சமையல் கலை நிபுணரும் அதே போல் நிறைய டிவி ஷோக்களில் நடுவராகவும் பங்கேற்று வந்துட்டு இருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ். இந்த நிலையில் அவருக்கும் ஸ்ருதி என்கிற பெண்ணுக்கும் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில் அவரிடமிருந்து முறையாக விவாகரத்து வாங்காம மாதம்பட்டி ரங்கராஜ் இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அதையெல்லாம் தாண்டி ஃபோட்டோக்களை வெளியிட்டு இருந்தவங்க திடீரென இப்போ கர்ப்பமாக இருக்கேன், என்னை அடித்து துன்புறுத்தி இருக்கிறாரு அப்படின்னு மேலும் மேலும் மிகப்பெரிய அளவில் குண்டை தூக்கி போட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க இப்படி செஞ்சிருக்கிறது மிகப்பெரிய அளவில் ரொம்பவே எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. கடைசி அவரை ஒரு வாரத்துக்கு முன்பு தான் பார்த்தேன். ஆனால் அவர் பேச தயாராக இல்லை. நான் பேச முயற்சி செஞ்ச போது அவர் என்னை அடிச்சிட்டாரு, எல்லார் முன்னிலையிலையும் என்னை தாக்கினார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது குறுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க பேட்டியில். குழந்தையை கலைச்சிருக்கீங்களான்னு கேட்டதற்கு அதெல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தனது பேட்டியை முடிச்சிருக்கிறாங்க ஜாய் கிறிஸ்டலா. இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் மீது புகார் கொடுத்திருக்கிறது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.